தமிழுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். கனவு என்னும் சாதாரண ஒரு வார்த்தையை இளைஞர்களின் நெஞ்சில் நங்கூரம் போல் பாய்ச்சியவர், சொல்லிச் சென்றவர்கள் மத்தியில் சொல்லி செய்தவர். ஒருவனை உலகம் திரும்பி பார்க்க வேண்டுமெனில் அவன் பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. கடும் பயிற்சியும் விடாமுயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் போதும், வானில் சிறகடித்து பறக்க முடியும் என்று உலகிற்கு நிரூபித்து காட்டியவர். இந்தியாவின் முன்னேற்றமே தன் வாழ்க்கை என தன்னை அர்ப்பணித்து உலகமே வியக்கும் வண்ணம் ராக்கெட்டுகளையும் செயற்கைக்கோள்களையும் விண்ணில் பறக்கவிட்டு போர் என்று வந்தால் india பஸ்மமாகிவிடும் என்று பெரிய நாடுகளால் பயமுறுத்தப்பட்ட நம் நாட்டில் அணுகுண்டுகளை தயாரித்து என் நாடு எதற்கும் கோழை நாடு அல்ல என்று நிரூபித்து காட்டியவர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற ஒற்றை வார்த்தையை அமெரிக்காவின் ஒரு முக்கிய கூட்டத்தில் கூறி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கைத்தட்டல்களால் அதிர வைத்த ஒரு தமிழன். திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன் நாட்டிற்காகவும் தன் கனவிற்காகவும் இன்று வரை இளைஞர்களின் நெஞ்சில் கனவு நாயகனாகவும் கதாநாயகனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே ஆவுல் பக்கீர் ஜைனுலாப்தீன் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஜெயினுலாப்தீன் ஆஷியம்மா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் சேர்ந்த கலாம் அவர்கள் எஸ் எல் வி மூன்று திட்ட இயக்கத்தில் பணியாற்றினார். அதன் மூலம் ரோகிணி என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக பூமியை சுற்றி வர செய்தார். உலகமே உலகமே இந்தியாவிற்கு வெடிகுண்டு சோதனை நடத்த தடை விதித்திருந்த போது அமெரிக்காவின் கண்ணையே மறைத்து அமெரிக்காவின் கண்ணையே மறைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் பொக்ரானில் அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்தினார். இந்தியாவின் வெடிகுண்டு மற்ற நாட்டை அழிக்க அல்ல, தன் நாட்டை பாதுகாக்க என்று அவர் கூற கண்டனம் தெரிவித்த நாடுகளே வாயை திறப்பாப்போம். உலகத்தின் மத்தியில் இந்தியாவை தலைநிமிர வைத்த ஒரு உன்னத தலைவர் அவர். விதைக்குள் தூங்கும் சக்தியை மழை நீர் எழுப்பி விடுவது மாதிரி இளைஞர்களுக்குள் தூங்கும் சக்தியை எழுப்பிவிட வந்த உந்து சக்தி தான் கலாம் அவர்கள். போலியோவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூன்று முதல் ஐந்து கிலோ எடை கொண்ட காலிபர்களை மாற்றி வெறும் நானூறு கிராம் மட்டும் எடை கொண்ட காலிபர்களை காலிபர் ஷூவை கண்டுபிடித்தார்.
கை கால் இழந்தோருக்காக கனமில்லா கருவி கண்டுபிடித்தார். இதயத்தில் குருதி சீராய் ஓட இலகுவான குழாயை செய்தார். சோதனைகளை சாதனைகளாக்கி வெளிநாட்டு உதிரிகள் தவிர்த்து தொழில்நுட்ப தன்னிறைவு அடைந்து அக்னி, ஆகாஷ், திரிசூல், நாக், பிருத்திவி கண்ட அறிவியல் தமிழ்ஞானி. வீர் சவார்கர் விருது, ராமானுஜர் விருது, கிங் சார்லஸ் இரண்டு பட்டம், பொறியியலில் டாக்டர் பட்டம், அறிவியலில் கௌரவ டாக்டர் பட்டம், சட்டங்களில் டாக்டர், பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற எண்ணற்ற விருதுகளை பெற்ற பதினோராவது மக் நம் மக்கள் ஜனாதிபதி, இந்தியாவின் எழுச்சி நாயகன். அவருக்கு மிகவும் பிடித்தமான மாணவர்களிடம் உரையாடி கொண்டிருக்கும் போதே இரண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழில் இயற்கை எய்தினார். நம் கனவாய் கண்ட விமானங்களை பூமி அதிர அதிர விண்ணில் இடி இடிக்க மின்னலென ஏவுவோம். நமது இதயங்கள் ஒன்றுபட்டு உயர்வு கொண்டால் கனவுகளும் ஒரு நாள் நனவாகும். அசாத்திய துணிச்சல், அபாரமான சமூக அக்கறை, தீர்த்தமான போராட்ட குணம், இந்த மூன்று ஆயுதங்களை மட்டும் கொண்ட கலாம் அவர்கள் மாணவர்களிடம் நடத்தி காட்டிய புரட்சிக்கு இணையாக இன்னொன்றை சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.